வணக்கம். புரட்டாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாதம் திருவேங்கடம் திருப்பதி வெங்கடாஜலபதிக்குரியது. அவருக்கான வழிபாடுகளை நாம் செய்கிற இயல்புடையவர்கள். சிறப்பு வெங்கடாஜலபதிக்கு பிடிச்சது என்ன? லட்டு. அது உங்களுக்கு, நமக்கு. அவருக்கு பிடிச்சது என்னன்னா பாட்டு, இசை, பாசுரம். இதை யார் எழுதியிருக்கிறான்னா ஆழ்வார்கள். நிறைய ஆழ்வார்கள் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருப்பாண் ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார், நம்மாழ்வார். ஆழ்வார்களிலேயே முதன்மையானவர் நம்மாழ்வார். அவர் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற வழியிலே இருக்கிற ஆழ்வார் திருநகரி என்கிற ஊரிலே பிறந்தவர். நவ திருப்பதிகளில் அது ஒன்று. திருநெல்வேலி சுற்றி ஒன்பது பெருமாள் கோயில், பெரிய பெருமாள் கோயில் இருக்கிறது. அதற்கு பெயர் திவ்ய தேசம். அதுல ஒன்று ஆழ்வார் திருநகரி, குரு பகவான் பெருமாளை வழிபட்ட இடம்ங்கிறாங்க. அந்த நம்மாழ்வார் திருவேங்கடத்தை பற்றி, வெங்கடாஜலபதியை பற்றி பாடின பாட்டை சொல்றதும் கேட்கறதும் படிக்கிறதும் நல்லது. முதல் பாட்டு, பத்து பாட்டு எடுத்துக்கலாம். அன்னை சரஸ்வதியினுடைய கால் சிலம்பு, கழல் என்பார்கள், கழல் சிலம்பு சர்ப்பம். அன்னை மகாலட்சுமியினுடைய கை வளையல் சர்ப்பம். அன்னை பராசக்தியினுடைய இடுப்பு வடம் ஒட்டியானம் சர்ப்பம். எம்பெருமான் முருகனுடைய வாகன துணை சர்ப்பம். பொதுவாக விநாயகரை முதலிலே சொல்லுவார்கள், நாங்கள் இறுதியிலே சொல்லுகிறோம். எம்பெருமான் விநாயகருடைய மார்பு வடம் சர்ப்பம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பத்து பாடல்களையும் நின்ற கோலத்திலே இருக்கிற பெருமாளை தரிசிக்கிற பொழுது, காத்து நிற்கிற பொழுது, அல்லது தரிசித்து முடித்த பிறகு பத்து பாடல்களையும் எம்பெருமான் நாராயணனுக்கு பிடித்த ஆழ்வாராகிய, ரொம்ப பிடித்த ஆழ்வாராகிய நம்மாழ்வாருடைய பாட்டை சொல்லுங்கள், சிறப்படைவீர்கள். நன்றி, வணக்கம்.